வருங்கால காவலர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம சிந்துவெளி சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோவில் சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எங்கே கவர் ஆகக்கூடியதோ அது எல்லாத்தையும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்த்துடலாம். ஸோ சோழர்கள் இந்த எத்தனை கொஸ்டின் எடுத்திருக்கோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி எட்டு கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஸோ பாண்டியர்கள் அதுக்கப்புறமா ஒரு இருபத்தேழு கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ மறக்காமல் எல்லாத்தையும் மெமரி பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள். கல்லணையை கட்டியவர் கரிகால சோழன். பிற்கால சோழர் நீராண்மைக்கு வித்திட்டவர் கரிகால சோழன். முற்கால சோழர்களில் ராஜசூய வேள்வியை நடத்தியவர் பெருநற்கிள்ளி. வெண்ணிப்போரில் யார் யாரை கரிகாலன் வென்றார்? சேரர், பாண்டியர், பதினொன்று வேளிர்கள். கலிங்கத்து பரணி பெருநாராற்றுப்படை பாட்டுடைத் தலைவன் யாருடையது? கரிகால சோழனுடையது. முற்கால சோழர்கள் வணிகம் பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. முற்கால சோழர்களின் கட்டிடக்கலை பாணி செம்பியன் மகாதேவி. பிற்கால சோழர்கள் யாரின் கீழ்நிலை ஆட்சியாளராக ஆட்சி செய்தார்? பல்லவர்கள். பிற்கால சோழர்களை தோற்றுவித்தவர் யார்? விஜயாலயன். முதலாம் ஆதித்த சோழன் தோற்கடித்த பல்லவ மன்னன் யார்? அபராஜித பல்லவன். மதுரையும் ஈழமும் கொண்டான். பொன்வேய்ந்த சோழன் என அழைக்கப்படுபவர் யார்? முதலாம் பராந்தக சோழன். முதலாம் முதலாம் பராந்தகனிடம் தோற்ற ராஷ்டிரகூட மன்னன் இரண்டாம் கிருஷ்ணன். அது எந்த போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லம் போரில் தான் தோற்கடிச்சிருக்காங்க. முதலாம் பராந்தகன் தோற்ற ராஷ்டிரகூட மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் கிருஷ் கிருஷ்ணன், அதாவது தக்கோலம் போகிறது. அன்பில் செப்பேடு யாருடையதுன்னா சுந்தர சோழன். நாகையில் சூளாமணி விகாரை கட்ட முதலாம் ராஜேந்திரனிடம் அனுமதி கோரியவர் யார்? ஸ்ரீமார விஜயோத்தங்கவர்மன். முன்னீர் பள்ளத்தீவு என அழைக்கப்படும் இடம் மாலத்தீவு. ராஜராஜ சோழனின் பட்டப்பெயர்கள் சிவபாதசேகரன், ஜெயம் கொண்டான், பொன்னியின் செல்வன். ராஜராஜ சோழன் கட்டிய கோவில்கள் தஞ்சை பெரிய கோவில், சிவதே சிவதேவாலய இலங்கை, ரா ராஜராஜேஸ்வரம் மகாதிட்டா இலங்கை. காந்தலூர் சாலை போர் முதலாம் ராஜேந்திரராஜனுக்கும் முதலாம் ராஜராஜனுக்கும் விசஸ் பாஸ்கரவர்மன் அவங்களுக்கும் நடந்தது. ராஜேந்திர சோழனின் வேறு பெயர்கள் பண்டித சோழன், முடிகொண்ட சோழன், கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான். முதலாம் ராஜேந்திர சோழன் கட்டிய கோவில் கங்கை கொண்ட சோழபுரம். எந்த சோழர் ஆட்சியின் போது கப்பல் படை உச்சமடைந்தது? முதலாம் ராஜேந்திரன். சோழர்களின் ஏரி என அழைக்கப்படுவது வங்காள விரிகுடா. முதலாம் சாளுக்கிய சோழ மன்னன் யார்? ராஜேந்திர சாளுக்கியன்.
முதலாம் குலோத்துங்கன் சுங்கம் தவிர்த்த சோழன் என்ற பட்டப்பெயருடையவர். கும்பகோணம் சூரியனார் கோவிலை கட்டியவர் யார்? முதலாம் குலோத்துங்கன். முதலாம் குலோத்துங்கன் சோழன் காலத்து புலவர்கள் யார் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒட்டக்கூத்தர், கம்பர், சேக்கிழார், ஜெயங்கொண்டார், ராமானுஜர், புகழேந்தி புலவர். விஜயாலயன் வழிவந்த அரசர்களுள் கடைசி அரசர் அதிராஜேந்திரன். தாராசுரம் கோவில் யார் கட்டினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. சுந்தரரின் வாழ்க்கை வரலாறு கோவில் சுவற்றில் ஓவியமாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. பிற்கால சோழர்களின் கடைசி அரசர் மூன்றாம் ராஜேந்திரன் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியனிடம் தோற்றார். ஸோ மூன்றாம் ராஜேந்திரன் தான் வந்து பிற்கால சோழர்களின் கடைசி அரசர். அவர் வந்து முதலாம் மாறவர்மன் குலசேகரனிடம் பாண்டியனிடம் தோற்றார். சோழர்களின் கிராம நிர்வாகம் பற்றி கூறும் கல்வெட்டு உத்தரமேரூர் கல்வெட்டு. ராஜேந்திர சோழ பேரரி நீளம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு மைல் தூரம். பிரம்மதேய குடியிருப்புகளின் நிதி நிர்வாகம் செய்பவர்கள் சபையோர். பிரம்மதேயம் நீங்கலாக பல கிராமங்களின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நாட்டார். சோழர்கள் கால வணிகர்கள்னா மணி கிராமத்தார், அவர் வந்து உள்ளூர் வணிகர். அஞ்சு வண்ணத்தார்னா வெளிநாட்டு வணிகர். சோழர் கால வேத கல்லூரினா எண்ணாயிரம் வேத கல்லூரி முதலாம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. அப்புறம் முதலாம் ராஜேந்திர சோழன் திருச்சுழி திருமுக்கூடல் வேத கல்லூரி. தஞ்சை பெரிய கோவில் தென்னிந்தியாவின் மேரு. கோபுரம் நூற்றி தொண்ணூறு அடி உயரம், மொத்தம் இரநூத்தி பதினாறு அடி. விமானம் எண்பது டன் எடை கொண்டது. யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக ஏற்றுக்கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில். இந்தியாவின் இரண்டாவது பெரிய நந்தி இங்கு தான் உள்ளது. கங்கை கொண்ட சோழபுரம் முதலாம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. சோழர்கள் முடிசூட்டும் இடம் தான். நூற்றி எழுபது அடி உயரம் கொண்டது. அதுக்கப்புறம் நம்ம சோழர்கள் முடிச்சாச்சு. இப்போ வந்து பாண்டியர்கள் பார்க்கலாம். கொற்கையின் தலைவன் என அழைக்கப்படுபவன் தலையாங்கனத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். மாங்குளம் கல்வெட்டு எந்த மன்னருடையது? பாண்டியர்கள். பாண்டியர்கள் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த கேரள துறைமுகங்கள்னா நெல்கிண்டா, பகாரே. இடைக்கால பாண்டியர்கள் ஆட்சியை தோற்றுவித்தவர் கடுங்கோன் பாண்டியன். அரிகேசரி பாண்டியன் சமண மதத்திற்கு சைவத்திற்கு மாற்றியவர் திருஞான சம்பந்தர். வேள்விக்குடி நிலக்கொடையாளர் என அழைக்கப்படுபவர் ஐடில பராந்தக நெடுஞ்ச நெடுஞ்சடையான். ஸ்ரீமாற ஸ்ரீ வல்லபன்னா சித்தனவாளத்தை புதுப்பித்து புதுப்பித்தவர். தெள்ளாறு போரில் மூன்றாம் நந்திவர்மனால் தோற்றார். திருப்புறம்பியம் போரில் தோற்ற பாண்டிய அரசர் இரண்டாம் வரகுணன். முதலாம் பராந்தக சோழனிடம் தோற்ற பாண்டிய அரசர் இரண்டாம் ராஜசிம்மன்.
இவர் இடைக்கால மன் பாண்டியர்களின் கடைசி மன்னர் இவர் தான். பிற்கால பாண்டியர்களின் சிறந்த மன்னர் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். அலாவுதீன் கில்ஜி தென்னிந்திய படையெடுப்பு நடைபெற காரணமாக இருந்தவர் சுந்தரபாண்டியன். மதுரையின் முதல் சுல்தான் ஜலாலுதீன் ஹசன் ஷா. பிற்கால பாண்டியர்களின் முக்கிய துறைமுகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காயல். பாண்டியர் காலத்தில் வழங்கப்பட்ட நிலதானம் சாலபோகம். பிராமணர்களுக்காக அது வழங்கினாங்க. தட்டார் காணி உலோக வேலை செய்பவர்களுக்காக வழங்கப்பட்டது. தச்சர் மானியம் மர வேலை செய்பவர்களுக்காக வழங்கப்பட்டது. பட்ட விருத்தி கல்வி கற்போர் பிராமணர் குழுவிற்காக வழங்கப்பட்டது. பாண்டியர்களின் உள்ளாட்சி அமைப்பு பற்றி கூறும் கல்வெட்டு மானூர் கல்வெட்டு. பாண்டியர் கால செப்பேடுகள் தளவாய்புரம் செப்பேடு, சிவகாசி செப்பேடு. பாண்டியர் கால உள்ளூர் மக்களின் சமுதாய குழு சித்திரமேழி பெரிய நாட்டார். காயல் துறைமுகத்திற்கு இருமுறை வருகை புரிந்த வெளிநாட்டு பயணி மார்க்கோபோலோ. பாண்டியர் காலத்தில் இருந்த குதிரை முகவர் மாலிக் இஸ்லாம் ஜமாலுதீன். சித்தன்னவாசல் குகை கோயிலை உருவாக்கியவர் இளம் கௌதமானர். பாண்டியர்களின் முதல் குடைவரை கோயில்னா பிள்ளையார்பட்டி கோயில். தென்னத்து எல்லோரா என அழைக்கப்படும் இடம் கழுகுமலை. பாண்டியர் கட்டிய கோயில் திருச்செந்தூர் நெல்லையப்பர் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், சுந்தரபாண்டீஸ்வரர் கல்லறை கோயில். பாண்டியர் காலத்தில் ஒரு குதிரையின் விலை இரநூத்தி இருபது செம்பொன் தினார். வணி வணிகர்களுக்கான கடவுள் சொக்கநாயகம் சொக்கநாயகியம்மன். பாண்டியர் கால வணிகர்கள் நிகமத்தோர் நானா தேசிகர். ஸோ இதோட நம்மளுக்கு பாண்டியர்களோட டாப்பிக்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ புதுசாக இந்த மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கிறது. ஸோ போக போக இது சரி பண்ண ட்ரை பண்ணுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.